ஞாபக சக்திக்கு வந்து வந்து வல்லாரை தான் மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் பிரம்மி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. இந்த நீர் பிரம்மி இருக்குது பார்த்தீங்களா? இந்த நீர் பிரம்மி பார்த்தீங்க அப்படின்னா இடித்து பிழிந்த சாறு ஒரு படி, மீதி சரக்கு எல்லாமே தலா 20-20 கிராம் எடுத்துக்கணும். அதை எல்லாமே பார்த்தீங்கன்னா பால் விட்டு அரைக்கணும். பால் விட்டு மைய அரைச்சி அதை பிழிஞ்சு சாறு எடுக்கணும். இதை பற்றி கேள்விப்பட்டு வாங்கிட்டு போய் ஒரு 20 நாள், பரீட்சைக்கு 20 நாள் தான் இருக்குது.
20 நாளுக்கு முன்னாடி.
ஆமாம், ஒரு நல்ல மார்க்கில் பாஸ் பண்ணிட்டான். அது கூட அடிஷ்னலாக இந்த பிரமிகிரதத்தையும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% நிச்சயமாக இருக்குது.
யோகா மீடியா பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யார் கூட இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வைத்தியர் கனகராஜ் ஐயா. ஸோ அவர்கிட்ட நம்ம ஞாபக மருதியை பற்றி கேட்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இந்த ஞாபக சக்தின்றது ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆமாம்,
அது இல்லாமல் இந்த படிக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், எல்லாரும் சீக்கிரம் மறந்து போயிடுறாங்க.
ம் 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 நிச்சயமா,
படித்ததாக இருக்கட்டும் எல்லாமே மறந்துடுறாங்க. ஒரு பொருளை இவத்துக்குள்ளே வச்சுட்டு போயிட்டு வரதுக்குள்ளே மறந்துடுறாங்க.
கண்டிப்பாக,
அவங்களுக்கெல்லாம் தீர்வு இருக்கா இல்லையா ஐயா?
நிச்சயமாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
இருக்கு.
அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா நீர் பிரமின்னு இருக்குது. வல்லாரை, அதாவது ஞாபக சக்திக்கு வந்து வந்து வல்லாரை தான் மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் பிரம்மி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. ரொம்ப செழிப்பான நீரோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து வளரக்கூடிய ஒரு தாவர இனம். அது ஒரு சின்ன செடி தான்.
ம்
அது பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் பூக்கிறதும் இருக்குது, நீல கலர் பூக்கிறதும் இருக்குது. அது மருத்துவத்துக்கு நம்ம வந்து எதை வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த நீர் பிரம்மி, அந்த நீர் பிரம்மி கூட பார்வையில் காமிச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, பார்வைக்கு வச்சுருக்கிறோமே, இந்த மூலிகை எல்லாமே அதில் சேருது. இப்போ இந்த மூலிகையெல்லாம் பாருங்கள். கோஷ்டம், திப்பிலி, வெண்கடுகு, வசம்பு, நெய், இந்துப்பு, இது கூட மாகாளி கிழங்கு, இது எல்லாம் சேர்ந்த கூட்டு கலவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிற மருந்து. இப்போ இந்த மூலிகை பார்த்திங்க அப்படின்னா இந்த நீர் பிரமி இருக்குது பார்த்தீங்களா? இந்த நீர் பிரமி பார்த்திங்க அப்படின்னா இடித்து பிழிந்த சாறு ஒரு படி அதை எடுத்துக்கணும். அது கூட பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த நன்னாரின்னு ஒன்று இருக்குது, மாகாளி கிழங்கு, அந்த மலை நன்னாரின்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்கு.
அது பார்த்திங்க அப்படின்னா 10 கிராம். மீதி சரக்கு எல்லாமே தலா 20-20 கிராம் எடுத்துக்கணும். அதை எல்லாமே பார்த்திங்கன்னா பால் விட்டு அரைக்கணும். பால் விட்டு மைய அரைச்சி அதை பிழிஞ்சு சாறு எடுக்கணும். நல்லா மொத்தமான துணியில் பிழியணும். பிழிஞ்சு அந்த சாறு எடுத்துக்கணும். அந்த சாறு எல்லாம் எடுத்த பிறகு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீர் பிரமியவும் நெய்யவும், நெய் பார்த்திங்க அப்படின்னா நீர் பிரமி 1 லிட்டர் இருக்குதுன்னா 1.5 லிட்டர் நெய் ஊற்றணும். விட்டு நல்லா கலக்கணும். கலக்கி நல்லா கெட்டியான பாத்திரத்தில் வச்சு நல்லா சூடு பண்ணணும். சூடு பண்ணி பொங்கி வரும்போது நம்ம ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய இந்த கடைச்சரக்கு நம்ம இடித்து சாறு எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, பால் விட்டு அரைச்சி அதையெல்லாம் அதில் விட்டு கலக்கி நல்லா வந்து நெய் பதம், அதாவது மணல் திரள் பதம் அப்படின்னு, அதாவது வந்து அதில் நீரே இருக்கக்கூடாது, சடசடப்பெல்லாம் அடங்கிடணும். வெறும் நெய் மணம் மலண்டு வரும்போது அதை நம்ம வடித்து வச்சுக்கணும். அதை வடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது முக்கியமாக எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா மனப்பதட்டம், பார்த்தீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு ஐயோ அவர் வராரா, அவர் நேற்றே சத்தம் போட்டு போனார், என்ன சொல்லுவாரா ஏது பண்ணுவாரா தெரியலையே அப்படின்னு பதட்டப்படுவாங்க. அவன் வந்து என்ன சொல்லுவானே தெரியாது, அதுக்குள்ளே இவங்க லப்ப டப்பட்டம்ட்டு ஆடுவாங்க. அல்லது பயம். சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா படித்தது மனசுலேயே தங்காது.
ஆமாம்.
இப்போ இது முக்கியமாக இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரீட்சைக்கு ப்ரிப்பேர் ஆகிற குழந்தைங்களுக்கு ஜஸ்ட்டு வெறும் 20 நாளைக்குள்ளே கொடுத்து அந்த பையன் தேர்வானா அப்படின்னு அவங்க அப்பா புலம்பினார்.
Okay okay.
அப்படிப்பட்ட பையனுக்கு ஜஸ்ட்டு அதாவது இதை பற்றி கேள்விப்பட்டு வாங்கிட்டு போய் ஒரு 20 நாள் பரீட்சைக்கு 20 நாள் தான் இருக்குது.
20 நாளுக்கு முன்னாடி. Okay okay.
ஆமாம், ஒரு நல்ல மார்க்கில் பாஸ் பண்ணிட்டான்.
Super super.
தேர்வானா அப்படின்னு நினச்ச பையன் நல்ல மார்க்கில். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடியது. பெண்களுக்கு வரக்கூடிய அந்த ஹிஸ்டீரியா, அதாவது ஏதாவது பார்த்தா ஒரு அலற மாதிரி இருப்பாங்க, இப்போ இந்த வால் வீல் வால்னு கத்துவாங்க.
ம். பதட்டம்.
அது மாதிரியான பிரச்சனையில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அற்புதமான மருந்து இது.
ம்.
அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாத ஆண் பெண் ரெண்டு பேருமே சாப்பிட்லாம் இதை.
அவங்களுக்கு ஓகே.
அதான் குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணுறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. வேறு எந்த மருந்து வேணாலும் அவங்க எடுத்துக்கட்டும், அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம். சரி.
அது கூட அடிஷ்னலாக இந்த பிரம்மிகிருதத்தையும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% நிச்சயமாக இருக்குது.
இது ஓகே. இப்போ சின்ன வயசுலேருந்து ஞாபக மருதி நல்லா இருக்கும். திடீர்னு பெருசானதுக்கப்புறம் அது கம்மியாகும். அவங்களுக்கெல்லாம் இது செட் ஆகுமா?
தாராளமாக தரலாம். அதாவது வந்து ஞாபக சக்தி அப்படின்னா வயசு வித்தியாசம் இல்லாமல் சிலருக்கு வயசானவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வச்ச பொருளை எங்கே வச்சேன்னு தெரியாது. ஜஸ்ட்டு வந்து அவங்க பக்கத்துலேயே இருக்கும், வச்சிருப்பார், உடனே யாரையாவது கூப்பிடுவார், அது எங்கேயோ வச்சோம் பாரு தேடும் பாரு.
ம். ம்.
அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு அல்லது சின்ன பிள்ளைங்களுக்கு அவங்க ஞாபக சக்தி குறைவு, அப்படி இருக்கக்கூடியவங்க வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே இதை சாப்பிடலாம்.
ஆமாங்க.
ரொம்ப குறுகிய காலத்தில் ஒரு நல்ல ரிசல்ட்டை தரக்கூடியது இந்த பிரமிகிருதம் அப்படின்றது.
ஓகேங்க. இது ஞாபக மருதிக்கு மட்டும்தானே இல்லை வேறு எதுக்கு எதுக்கெல்லாம் சாப்பிட்லாமாங்க?
நரம்பு மண்டலம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இது சரி பண்ணக்கூடியது. மூளைக்கு அப்படின்னு கிடையாது, நரம்பு மண்டலம் அத்தனைக்கும் வந்து இது சூப்பராக வேலை செய்யக்கூடியது. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பக்கவாதம் வந்த நோயாளிகளுக்கும் இதை மருந்தாக தரலாம்.
ஓகே. அவங்க பக்கவாதத்துக்கு வேறு மாத்திரை யூஸ் பண்ணிவிட்டு இது யூஸ் பண்ணது.
அவங்களுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். அவங்க எந்த வகையான வைத்தியம் பார்த்தாலும் சரி, அந்த எந்த வகையான வைத்தியங்கள் பார்த்தாலும் அது கூட சேர்த்து இந்த பிரம்மிகிருதத்தையும் அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் நல்ல ரிசல்ட்டை தரும் இந்த பிரம்மிகிருதம்.
ம். இதுவும் சாப்பிடலாம். ஓகே. எனவே சார் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த ஞாபக மருதிக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே இந்த பக்கவாதம் எல்லாத்துக்குமே இந்த மருந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ஐயா சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இந்த மருந்து வாங்கணும்னா படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலியமாக ஐயா செஞ்சு நமக்காக தந்துட்டுருக்காரு. உங்களுக்கு இந்த மருந்து வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.
வணக்கம்.